ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு நெல்லிக்கன்றும் ஒரு கொய்யாக்கன்றும் நடவு செய்ய போகிறோம். இது வந்து ஒரு விசேஷத்தில் ஒரு கிஃப்டாக கொடுத்தாங்க. அது வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதை எப்படி நடலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போது மண் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடணும். எங்கள் தோட்டத்து மண் களிமண், அதனால் கொஞ்சம் ஆற்று மணல் எடுத்திருக்கேன் நான். ஆல்ரெடி செடி இருக்கிற இது வந்து செம்மண்ணில் இருக்குது, அதனால் ஆற்று மணல் கொஞ்சம் எடுத்தாச்சு. இப்போ குழி பாருங்கள், ரொம்ப பெரிய குழியெல்லாம் தேவையில்லை, தண்ணி நிற்கும். அந்த இது அடியில் போகிற அளவுக்கு அந்த செடியோட இது இருக்குது பாருங்கள், ஹைட்டு, அது அடியில் போகிற அளவுக்கு இருந்தால் போதும் குழி. ஒரே நாளில் இது பண்ண முடியலன்னா கூட கொஞ்சம் ஈரம் தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் தோண்டுனா நமக்கு ஈஸியாக வரும். இப்போ அந்த குழியில் அடியில் நம்ம மணலை போடலாம். மணலை போடுறதுனால ஈரம் எக்ஸஸாக இருந்தாலும் இழுத்துடும். அதே நேரம் வேரும் உள்ளே போகிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ மணலை போட்டாச்சு. இப்போ இந்த பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த செடியை நடவு செய்ய போகிறோம். நல்ல வேர்லாம் வந்திருக்கு பாருங்கள். ஆனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்ததுனால வந்து தண்ணி விடலை, கிஃப்ட்டு கொடுக்க கொண்டு வந்து வச்சுட்டாங்க, தண்ணி விடலை. அதனால் கொஞ்சம் வந்து மண்ணெல்லாம் கெட்டியாக இருக்குது. இதை அப்படியே வச்சிடாமல் வந்து இந்த மண்ணை கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டு வச்சாதான் அந்த வேர் வந்து வெளியில் சீக்கிரமாக மண்ணுக்குள்ளே போகும். இல்லைன்னா இதில் இரு கெட்டியாக அப்படியே பிடிச்சிட்ருக்கோம். அதனால் இந்த மண்ணை கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டு அதுக்கப்புறம் இந்த குழியில் வைக்கலாம். நல்லா அழுத்தமாக இருக்குது, தட்ட முடியல. அதனால் இது மாதிரி ஒரு சின்ன கடப்பாரை, கை கடப்பாரை அது, இதெல்லாம் லைட்டாக தட்டி வேர் அடிபடாமல் அப்படியே லைட்டாக தட்டினாலே இந்த மண் கொஞ்சம் உடையுது. இதை இது மாதிரி நல்லா கொஞ்சம் பிரித்து விட்டு மண்ணை அதுக்கப்புறமா உள்ளே வச்சோம்னா அந்த வேர் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த இது வரைக்கும் குழிக்குள்ளே இருக்குது, மேல் மட்டம் வேர் உள்ள இது வரைக்கும் அவ்வளோ இருந்தால் போதும் நமக்கு. இப்போது இந்த மண்ணை நம்ம இந்த குழியிலேருந்து தோண்டின மண்ணையே வந்து அதில் வச்சு ஃபில் பண்ணிடலாம். அதில் கல்லெல்லாம் இருந்தால் நீங்கள் கல் இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணை வைங்க.
ஏன்னா பிளாஸ்டிக் பேப்பர்லாம் இருந்தால் வேர் போகிறதுக்கே செடிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மண்ணோட தன்மையும் கெட்டு போயிடும். அதனால் கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் பேப்பர்லாம் வந்து நீங்கள் அரசாங்கம் குப்பை வண்டி த வருது தனியாக அதுக்கு பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. அது மாதிரி பிரித்து பிளாஸ்டிக் இதெல்லாம் மக்காததெல்லாம் அதில் போட்டுருங்க. வெறும் காய்கறி, இலை, பூ இது மாதிரி இதை மட்டும் தோட்டத்தில் போட்டிங்கன்னா அது தோட்டத்துக்கு எருவாயிடும். இப்போ நாம் எல்லா மண்ணையும் போட்டு ஃபில் பண்ணியாச்சு. மேலே கொஞ்சம் மணலை தெளித்து விடலாம். இது நம்ம ஊற்றுற தண்ணி எக்ஸஸாக இருந்தால் அதையும் இந்த மணல் இழுத்துக்கும். அதனால தான் இது மாதிரி மணலை தூவி விடணும். கொஞ்சோண்டு அந்த மண்ணை மெத்தி விட்டுடலாம். ரொம்ப ஹார்டாக பண்ணக்கூடாது, லைட்டாக. இந்த குழி வந்து ஒரு சமமாகவும் இருக்காமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா அந்த தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயம் மேற்பரப்பை விட ரொம்ப பள்ளமாக இருந்தாலும் தண்ணி தேங்கி நின்று செடி வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமானது உயிர் தண்ணி விடணும். நம்ம எதை நட்டாலும் அதுக்கு உடனே கொஞ்சமாவது தண்ணி விட்டுறணும். அந்த முதல் விடுற தண்ணி ரொம்ப முக்கியம் செடிக்கு. நிறைய விடாமல் பார்த்து கிட்ட குமிஞ்சு விடணும். பாருங்கள், அதுவே தண்ணி கொஞ்சம் நிற்கிது. கொஞ்சம் நேரத்தில் அது சரியாக போயிடும். நம்ம இப்போ இது மேலேயும் கொஞ்சம் மணலை தூவி வச்சிட்டோம்னா அந்த எக்ஸஸாக இருக்க தண்ணியை வந்து அந்த மணல் இழுத்துரும். பாருங்கள், கொய்யா செடி நடவு செஞ்சாச்சு. நல்லா ஜோராக நிற்குது. அது ஆண்டவன் கிருபையால் நல்லா வளர்ந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் அடியில் மணலும் போட்டாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இனிமேல் டெய்லி கொஞ்சம் தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வந்தால் போதும். அப்பப்போ நம்ம இலை தழை அந்த உரமெல்லாம் போடலாம். இப்போ அடுத்த குழி ரெடியாக இருக்குது. அதுலேயும் நம்ம அதே மாதிரி கொஞ்சம் மணல் அடியில் போட்டாச்சு. இதில் வந்து நெல்லிக்கன்று தான் நடவு செய்ய போகிறோம். இது வந்து அருநெல்லிக்கன்று. இதையும் அதே மாதிரி இந்த மண் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதை விட இதை அப்படியே கையாலேயே உடைச்சிடலாம். பாருங்கள், இப்படி செய்ய செய்யவே உடஞ்சி வருது. நல்லா மண்ணை உடைச்சாச்சு. இப்போது இதுவும் அந்த குழிக்கு உள்ளடங்கி இருக்குது வேர் பாகம். அதே மாதிரி வச்சுட்டு ஓரத்தில் நம்ம அதுலேருந்து தோண்டின மண் எல்லாமே அதில் திருப்பி ஃபில் பண்ணி விட்டுடலாம். செடிக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஆழமாக குழி தோண்டிடக்கூடாது. ஊற்றுற தண்ணி வந்து சில நேரம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா வேர் அழுகி போயிடும். அதனால் ஓரளவு இருந்தாலே போதும் குழி, ரொம்ப பெருசாக தோண்ட தேவையில்லை. இது மாதிரி மண்ணெல்லாம் வச்சு வேரை சுற்றி வச்சு கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம்.
செடி சாயாமல் நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அழுத்தி விட்டுக்கலாம். அவ்வளோதான், வச்சாச்சு. ரொம்ப கேப் இல்லாமல் கொஞ்சம் வந்து மண்ணை பார்த்து ஃபில் பண்ணி விட்டோம்னா வேர் கெட்டியாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இது மேலேயும் நம்ம கொஞ்சம் மணலை தூவிடலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் தோட்டம் போட கொஞ்சம் இடம் இருக்குன்னா ஆற்று மணலும் கொஞ்சம் செம்மண்ணும் நம்ம ஸ்டாக் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. செடி வைக்கும்போது இது ரெண்டுமே ரொம்ப அத்தியாவசியமான தேவை. அதுவும் மண் வந்து எப்படி இருக்குன்னு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து மணல் அவசியம் வேணும். இதுக்கும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுடலாம். ஒரு ஈவினிங் நேரம் வந்து நாம் அந்த மாதிரி செடி வச்சோம்னா நைட்டு ஃபுல்லும் வெயில் இல்லாமல் அந்த செடி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். காலையில் அதுக்கு மறுநாள் கொஞ்சம் தாக்கு பிடிக்க நல்லாயிருக்கும். நீங்கள் காலை வெயிலில் செடி வச்சிங்கன்னா சாயங்காலத்துக்குள்ளே அந்த செடி வதங்கிடும். அதனால் இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. செடி வைக்கிறதுனா சாயங்காலத்தில் வச்சாதான் ரொம்ப நல்லது. அந்த ஒரு நைட் ஃபுல்லும் அது குளிர்ச்சியாக இருக்கும். மறுநாள் வெயிலுக்கு கொஞ்சம் அது தயாராகிடும். நான் இது மாதிரி தான் எல்லா செடியுமே நடவு பண்ணுவேன். பாருங்கள், நெல்லிக்கன்று கொய்யாக்கன்று ரெண்டுமே வச்சாச்சு. அவ்வளோதான். நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் பாருங்கள் அரளி செடியெல்லாம் பூத்துட்ருக்கு. இப்போ சமீபத்தில் வச்சது தான் இது. இந்த மாதிரி தான் வாளி தண்ணிக்குள்ளே அந்த குச்சியை வச்சு வேர் வந்ததுக்கப்புறம் வச்ச நல்லா பிடிச்சிருச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.